one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் பல சிறப்பான தகவல்கள், புதுமையான தகவல்கள், வித்தியாசமான தகவல்கள்லாம் நிறைய இருந்தால் கூட சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா பணம் வரக்கூடிய வழியை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். மனித சமுதாயத்தோட இயல்பு இது. அதே சமயத்தில் நம்மளால் எவ்வளோ வருவாயை ஈட்ட முடியும், நமக்கு என்ன கெப்பாசிட்டி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா பணத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. உட்காந்த இடத்துல ஏதாவது ஒரு இலையை பிச்சு வச்சா பணம் வருமா, ஏதாவது ஒரு கல்லை தூக்கி கையில் போட்டால் பணம் வருமா, இல்லை இந்த கோயிலுக்கு போனால் பணம் வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேனுங்கிறத நோக்கி தான் இந்த உலகம் உயங்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உழைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் வந்து நமக்கு போதுமானதாக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து கடனை உடனே வாங்கி போட்டு ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணோம்னா அதுலேருந்து வரக்கூடிய லாபம் பெரிதாக வருங்கிற அடுத்த நோக்கத்தில் இருக்குது. மூணாவது சில மனிதர்கள்லாம் இருப்பாங்க, உழைப்பின் மேலேயும் நம்பிக்கை இருக்காது. ஏதாவது அதிர்ஷ்டம் நமக்கு தட்டி வருமா, இந்த கோயிலுக்கு போனால் கிடைக்குமா, இந்த ஸ்டோனை வாங்கி போட்டால் கிடைக்குமா, இந்த இலையை கிள்ளி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டா வருமா, இல்லை வீட்டு வாசலெல்லாம் உடச்சிட்டு வேறு பக்கம் மாற்றி வச்சா வருமா, இந்த மாதிரி தேடுதல் தான் போயிட்டுருக்கு. சாதாரணமாகவே ஒருத்தவங்களுக்கு வரக்கூடிய வருவாயை தீர்மானிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அவங்கவுங்களுக்கான நேரடி வருவாயை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய வருவாயை தீர்மானிக்கக்கூடிய இடம் அவங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடம். இதுதான் வந்து முதல்ல ஒரு ஒருத்தவங்களும் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து இந்த 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அதன் மூலமாக வருவாய் வருங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். இதை ஒரு பக்கம் விட்டுடுவோம். சாதாரணமாகவே வந்து பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குருவையும் சுக்கிரனையும் நம்ம எடுத்துக்கிறோம். குருங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய பணத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், சுக்கிரனுங்கிறது அன்றாட பணத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதனால் குருவும் சுக்கிரனும் வந்து அதை மட்டும்தான் பணம் கிடைக்கும், மற்ற கிரகங்கள் இருந்தால் பணம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. எந்த கிரகம் வந்தாலும் அதோட தன்மைக்கு ஏற்ப பணம் வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பணம் கிடைக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். சாதாரணமாக வந்து ஒரு ஒரு லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அது சரலக்கணமாக, ஸ்திரலக்கணமாக, உபயலக்கணமானு பார்த்து அப்புறம் 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது லக்னத்துக்கு அப்பாற்பட்டு என்ன லக்கணம், சரம் சிரம் உபயமா இதெல்லாம் எடுத்துக்காமல் 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்ததுன்னா அந்த கிரகத்தோட தன்மையின் வழி எப்படி பணம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுப்போம். இந்த சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், நீச்சமாக இருக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சூரியன் 2ஆம் இடத்தில் இருந்தால் எப்படி நமக்கு பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க சூரியன்னாலே தந்தை அப்படிங்கிறாங்கள, தந்தை வழிகளில் ஒரு பணம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தந்தையார் சேர்த்து வைத்த சொத்தின் மூலமாக ஒரு வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒரு நிலைத்த வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறதுனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தந்தையோட தொழிலை செய்வார்கள். சில பேர் தந்தை வந்து சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தார், அந்த தொழிலை அவங்க பையன் வந்து கையில் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய ஊரில் பார்ப்போம் இல்லையா, ஜோதிடமே ஒரு தொழிலாக நிறையா மாறி போன பிறகு தந்தைக்கு பிறகு மகன் பார்க்கக்கூடிய தொழிலாகவும் சில நேரங்களில் அது இருக்கு இல்லையா. இது மட்டுமே தான். அப்போ தந்தை வந்து என்ன தொழிலை பார்க்குறாரோ அதோட கண்டினியூட்டியை மகன் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே அந்த தொழிலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்போ இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அரசு வகையில் வருவாய் கிடைக்கலாம், அரசியல் சார்ந்த துறைகளில் வருவாய் கிடைக்கலாம், தந்தை வழியில் வருவாய் கிடைக்கலாம், தந்தையோட தொழிலை செய்வதனால ஒரு வருவாய் கிடைக்கலாம், அல்லது தந்தையோட சொத்துக்கள் மூலமாக வருவாய் கிடைக்கலாம். இப்படி இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் இந்தந்த மாதிரியெல்லாம் வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அது என்ன லக்னமாக வேணாலும் இருந்துட்டு போகும். சந்திரனுங்கிறது ஒரு 2.25 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய ஒரு கிரகம். இன்னொரு பக்கம் போது அது தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றாட வருவாய் ஏதாவது ஒரு வகையில் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாவது வருவாய் வருவதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர்ச்சியாக சில நாட்களாக வரவில்லைன்னா கூட பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து வர்ற அளவுக்கு ஓரளவுக்கு வருவாய் வந்துடும். மிகப்பெரிய அளவுக்கு வருவாய் வருதோ இல்லையோ, தேவையான அளவுக்கு வருவாய் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து ரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து தாய் வழி வருவாயை குறிக்கும், கல்வி ரீதியான வருவாயை குறிக்கும். சந்திரனுக்குரிய காரகத்துவமான நீர், ஆடைகள் இந்த போல சில விஷயங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து வருவாய் கிடைப்பதற்கு வழிவகுக்கும். அடுத்து இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பொதுவாகவே வந்து இரண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். சுபாவத்தால் பாவக்கிரகமான செவ்வாய் அப்படின்னு பார்க்குறத விட இது வந்து அந்த லக்னத்துக்கு கடும் பகையாளியாக இருந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் தான் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த இடத்துல வந்து நம்ம செவ்வாய் தோஷத்தை பார்ப்பதில்லை. ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் எப்படி வருவாய் வரும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவருக்கு ஒரு சகோதரகாரகன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் அல்லது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக வேலைவாய்ப்பு கிடைத்து அதன் மூலமாக ஒரு வருவாய் கிடைக்கும். அடுத்தது செவ்வாய்ங்கிறது நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால நிலத்தின் மூலமாக அல்லது நிலம் சார்ந்த தொழில் மூலமாக ஒரு வேலை கிடைப்பதற்கு, வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் வந்து ஒரு மருத்துவ கிரகம்ங்கிறதுனால மருத்துவம் சார்ந்த துறைகள் மூலமாகவும் வருவாய் கிடைக்கும். என்ன சொல்ல போனீங்கன்னா இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, பாதுகாப்புத்துறை, இந்த மாதிரி பல விஷயங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா உணவுப் பொருளும் செவ்வாயை குறிக்கும். சமைக்காத உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸை கூட நம்ம இந்த இடத்துல கணக்கில் எடுத்துக்கலாம். மளிகை பொருட்கள் மூலமாக வருவாய் கிடைப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா இது போன்ற இனங்களில் அவர்களுக்கு வருவாய் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ மாமன் வழி சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக ஒரு பரிந்துரைக்கப்பட்ட வேலையிலையோ இல்லை வந்து அவங்க செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலையோ இல்லை அவர்களால் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்ட இடத்துலையோ நமக்கு வருவாய் கிடைக்குங்கிறது ஒன்று.
அடுத்தது 2ஆம் இடத்தில் புதன் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான வருவாய் கிடைக்கும்? ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல புதன் இருக்குன்னு வச்சுப்போம், லக்னத்தெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். அப்போது புதன் அப்படின்னா புதன் என்னென்ன தன்மையை உள்ளடக்கியது அப்படின்னு பார்க்கும்போது இது முதல்ல உறவு ரீதியாக தாய் மாமன் அல்லது மாமன் வழிகளை குறிக்கக்கூடியதுன்னா, அப்போ வந்து மாமன் வழியில் உள்ளவங்க தாய் மாமன் உறவு முறைகளோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு இடத்துல வேலைக்கு சொல்லி விடலாம். அப்போ தாய் மாமன் மூலமான தொழில், மாமன் மூலமான தொழிலுங்கிறது ஒரு வாய்ப்பு தானே தவிர எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது புதனுக்கு என்னென்ன சம்மந்தப்பட்ட தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் புதனுக்கு ஒரு தொழில், புத்தகம் அச்சிடுறாங்கல்ல இதெல்லாம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட தொழில் தான், பதிப்பகம் தொழில் தான், செய்தியாளர்கள் தொழில் தான். அடுத்தது தரகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கனெக்ட் பண்ணி அது மூலமாக சில வியாபாரங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது. அது ரியல் எஸ்டேட் வியாபாரமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் துறைகள் இது போன்ற மூலமாக வந்து அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். இது வந்து பெரிய விஷயங்களாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சின்ன சின்ன விஷயங்களில் கூட வருவாய் இருக்கும். சில பேர் மொபைல் ஃபோன் ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்கல்ல, மொபைல் ஃபோன் வந்து கார்டு விற்கிறவங்களா இருப்பாங்க. இது கூட கிட்டத்தட்ட புதனோட காரகத்துவத்தில் ஒன்றா தான் வருங்கிறதுனால புதன் 2ஆம் இடத்தில் இருந்தால் புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் தொடர்பான விஷயங்களில் நமக்கு வந்து வருவாய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த புதனுக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, புதன் இரட்டைத்தன்மையை குறிக்கிறதுனால ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு ரெவன்யூ வரத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெவன்யூக்காக இன்னொரு விஷயத்துலையும் அவங்க கவனம் செலுத்துவாங்கங்கிறதையும் இந்த இடத்துல புதன் 2ஆம் இடத்துல இருந்தால் நம்ம கவனமாக கொஞ்சம் அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். அடுத்து 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் பொதுவாக வந்து என்ன சொல்லுவோன்னா, வாக்குஸ்தானத்தில் குரு இருந்தால் நல்ல வாக்கு அவர்கள் சொன்னதெல்லாம் நடக்கும்பாங்க. அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் அவரே தனகாரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால தனகாரகன் தனஸ்தானத்திலே அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு பணம் வராது. பணம் வரும் எப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை விட செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை விட சற்று குறைவாக வரலாம். ஏதோ ஒரு வகையில் பணத்தில் ஷார்ட்டேஜ் இருக்கும். ஆனால் இந்த குருவுக்கு பார்த்திங்கன்னா குருவோட நட்பு கிரகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த குருவோட நட்பு கிரகம் கூட செவ்வாயோட பார்வையோ சூரியனோட பார்வையோ கிடைத்தால் நல்ல விஷயம். சுக்கிரனோட பார்வை கிடைத்தால் கூட ஒரு நல்ல விஷயந்தான். சுக்கிரன் சேர்ந்து தான் இருக்கக்கூடாதே தவிர சுக்கிரனோட பார்வை கிடைக்கும்போது அந்த குரு வந்து நல்ல இடத்துல வேலை பார்க்கும். அப்போ குருவோட தொடர்புடைய தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல கல்வி எடுக்கலாம், அடுத்தது நிதி எடுக்கலாம், அடுத்தது ஆன்மீகம், அறநிலையத்துறை, இது போல் சம்மந்தப்பட்ட துறைகளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் அந்த துறைகள் மூலமாக இவர்களுக்கு வருவாய் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து கல்வியையும் சில இடங்களில் குறிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வரும்போது அப்போ 2ஆம் இடத்தில் குரு இருப்பது வந்து ஒரு வகையில் சிறப்பு, இன்னொரு வகையில் வந்து பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. இதை தான் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருவாய் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து சுக்கிரனுங்கிறது சிறுதனமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு வருவாய் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சுக்கிரனுங்கிறது வந்து மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால மனைவி வழியில் சிலருக்கு வருவாய் கிடைக்கும். ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஒய்ஃபுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், இல்லை வந்து பேங்க்கில் டெபாசிட் இருக்கலாம், அது மூலமாக ரெவென்யூ கிடைக்கும். இது பெரிய நிறுவனங்களில் தான் வேலைக்கு போகணும் அவசியம் இல்லை. சாதாரணமாக சிறு வேலைகள் செய்து கூட அவர்கள் ஒரு வருவாயை வீட்டுக்கு கொடுப்பவர்களாக இருப்பாங்கள்ல, அப்படி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது பொதுவாகவே நல்லது தானே. இப்படி பார்க்கும்போது அவர்களுக்கு வருவாய் வந்து ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய அளவில் வராட்டி கூட பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பெரிய அளவுக்கு தடை இல்லாமல் வந்து சேரும். இதுதான் வந்து சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு வருவாய். அடுத்தது 2ஆம் இடத்தில் சனி இருந்தால், 2ஆம் இடத்தில் சனி இருந்தால் ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் நம்ம பெருசாக இறங்கக்கூடாதே தவிர வருவாய் வந்து பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்போ 2ஆம் இடத்துல சனி இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையான உழைப்பின் மூலமாக வருவாய் ஈட்டுபவர்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனியோட சம்மந்தப்பட்ட துறை அப்படின்னு பார்க்கும்போது இரும்பு இந்த மாதிரி துறைகள், லெதர் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இல்லையா, இது போன்ற துறைகளோட வந்து அவங்க வந்து வருவாய் ஈட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கடுமையான உடல் உழைப்பை கொடுத்து அது மூலமாக வருவாய் ஈட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக சனிங்கிறதே பார்த்திங்கன்னா உழைப்பின் அடையாளங்கிறதுனால குடும்பமானவரை வந்து அவங்க கடுமையாக உழைச்சி அதன் மூலமாக வருவாயை ஈட்டுவாங்கங்கிறது இதில் ஒரு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். 2ஆம் இடத்துல சனி இருக்குது, அதனால் வருவாயே வராது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அந்த சனியோட தன்மை இருக்குது, ஆட்சியாக உச்சமாக நீச்சமாக இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணோம். இந்த இடத்துல நம்ம பொதுவாக பார்த்துட்டு வரும்போது சனியோட காரகத்துவத்தை ஒட்டி நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய வந்து இரும்பு இருக்குது, நிலக்கரி இருக்குது, பெட்ரோலியம் இருக்குது, லெதர் இருக்குது, இந்த மாதிரி எது மூலமாக வேண்டுமானாலும் நமக்கு அந்த வருவாய் கிடைக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது 2ஆம் இடத்தில் ராகு இருந்தால், அப்போ 2ஆம் இடத்தில் ராகு இருந்தால்னா ராகுக்குன்னு சில தொழில்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ராகு அப்படின்னு பார்க்கும்போதே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரணமாக இப்போ பங்குச்சந்தை அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அது ஒரு மாதிரி சூதாட்டம் அப்படிங்கிறோம். ஆனால் பங்குச்சந்தைங்கிறதும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தானே. அப்போ எதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரமாக முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம், அதே போல் விரைவில் கீழே இறக்கி விடுற விஷயமா கூட இருக்கலாம். இப்போ சினிமாங்கிறது நம்ம சந்திரன் சனி அப்படின்னு பார்த்தால் கூட அதில் ராகுவோட ஆதிக்கம் சில நேரங்களில் அதிகமாக இருக்குங்கிறதுனால அது போன்ற சில விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு அதிகம் வந்து ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ எந்த துறையிலையும் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, ராகுக்கு வந்து சொந்த வீடு கிடையாதுங்கிறதுனால அந்த இடத்துக்குரிய கிரகத்தோட தன்மையை பொறுத்து எந்த துறைகளில் வேணாலும் இருக்கலாம். எந்த துறைகளில் இருந்தால் கூட அவங்க வந்து விரைவான முன்னோட்டத்தை நோக்கி சில ஷார்ட் ரூட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி போவாங்க. அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு அது மூலமாக வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கேது. கேது அப்படின்னு வரும்போது பொதுவாக கேது வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராகுங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி இருக்கிறத பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்துடும். இந்த கேதுங்கிறது எப்படி பண்ணால் ஒன்று ஒன்றுத்துக்கும் தடை போட்டுக்கிட்டே இருக்குங்கிறதுனால அன்றாட வாழ்க்கை ஓடுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு போராட்டங்களை சந்திச்சுட்டு தான் வரணும். பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட அதுக்கான அந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு, நேரடி வருவாயை பெறக்கூடிய வாய்ப்பு வந்து கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வருவாயை ஈட்டினா கூட பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வருவாய் கிடைச்சிருமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதையும் மீட்டி ஒரு வருவாயை ஈட்டும் போது தேவையில்லாமல் இன்னொரு செலவும் எக்ஸ்ட்ரா வருங்கிறதுனால இப்படி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல பார்க்கும்போது 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை மட்டும்தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். இந்த கிரகம் வந்து ஆட்சியாக, உச்சமாக, நீச்சமாக, பகை வீடாக, இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தான் நம்ம சொல்லணும். இந்த இடத்துல கிரகத்தோட தன்மையை ஒட்டி அதுக்கு என்ன மாதிரியான துறை மூலமாக நமக்கு வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்தது இந்த கிரகங்கள் தனியாக இருக்கா, வேறு கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருக்கா, அல்லது சுப கிரகங்களோட பார்வை பெற்றிருக்கா, பாவ கிரகங்களோட பார்வை பெற்றிருக்குதா, இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் இந்த வருவாய் வரக்கூடிய விஷயங்களை தெளிவாக தெரியும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் வருவாய் வரக்கூடிய வழி, ஒவ்வொரு மனிதனுக்கும் வருவாய் வரக்கூடிய வழி அப்படிங்கிறதுக்கான அடிப்படை ஜோதிடமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.